இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஊராட்சி செயலர் நேர்முக தேர்வில் என்ன மாதிரி கொஷின் அப்ரோச் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரெண்டு வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். வீடியோ மறக்காமல் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் மட்டும் யூஸ் பண்ண பத்தாது, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க, செல்ஃப் இன்ட்ரோ, ஓகேங்களா? அதில் என்னென்ன சொல்லணும்னா, நான் ஒரு சமூக சேவை ஆர்வம் கொண்டவன், மக்களிடம் நலனுக்காக நேர்மையாக பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கம் கொண்டுள்ளேன்னு சொல்லி உங்களை பற்றி உங்களோட நேமு, உங்களோட ஒர்க்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது, உங்களோட ஊர், அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்க, ஓகேங்களா? அது போதும் ஃபஸ்ட்டில். அடுத்தது, ஏன் ஊராட்சி செயலராக செயலாளராக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் சொல்லி கேட்டாங்கன்னா, மக்களுக்கு நெருக்கமாக இருந்து அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்பதால் நான் வந்து ஊராட்சி செயலாளராக பணிபுரிய விரும்புகிறேன்னு சொல்லி உங்களோட நோக்கத்தை தெளிவாக அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுங்க. ஊராட்சி செயலாளரின் முக்கிய கடமைகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. வரி வசூல், நி நிதி பதிவுகள், அரசு திட்டங்களை செயல்படுத்துதல், மக்கள் புகார்களுக்கு தீர்வு காணுதல், இதெல்லாம் தான் ஊராட்சி செயலாளரோட பணி, ஓகேங்களா? இதையெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட என்ன மாதிரி வேணால் கேட்கலாம். உங்களோட ஊராட்சி, உங்களோட மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். உங்கள் மாவட்ட தலை, உங்கள் மாவட்டத்தோட ஐ ஐஏஎஸ் அதிகாரியோட பேர் என்னன்னு சொல்லி கேட்கலாம், ஓகேங்களா? உங்கள் மாவட்ட ஆட்சியர் பேர், அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க, இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு, ஒரு நல்ல நிர்வாகி என்பதற்கு தேவையான குணங்கள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. என்னென்னா, நேர்மை, பொறுப்பு, தீர்மானம், மக்கள் தொடர் மக்கள் தொடர்பு திறன், இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவர் வந்து நேர்மையான நிர்வாகி. நெக்ஸ்ட்டு, பணியின் முக்கியமான பண்பு என்னென்னா நேரம் பின்பற்றுதல், பொறுப்புணர்வு. இந்த டைமுக்கு தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் நேரம் நேரம் எதாக இருந்துச்சுனாலும் எவ்வளோ நேரம் இருந்துச்சுனாலும் பொ பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஊராட்சி என்றால் என்ன? மக்கள் தாமாக தங்களை ஆளும் முறை தான் ஊராட்சி. ஊராட்சி என்றால் என்னன்னு கம்பல்சரி கேட்பாங்க. அப்படின்னா என்னென்னா, மக்கள் தாமாக தங்களை ஆளும் திறன் தான் ஊராட்சி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந் இந்தியாவில் ஊராட்சி முறை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆம் ஆண்டில் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தம் மூலம். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்போட திருத்தத்தின்படி, ஓகேங்களா? எத்தனாவது சட்ட திருத்தத்தின்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எழுபத்தி மூணாவது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுபத்தி மூணாவது. நெக்ஸ்ட், எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தம் எதனை சார்ந்ததுன்னா ஊரக உள்ளாட்சி அரசியலமைப்பை உறுதி செய்ததல். இப்போ தானே பார்த்தோம், எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பை திருத்தம் செய்து தான் இந்தியாவில் ஊராட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர் யாருன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ஊராட்சி ஒன்றியத்தோட தலைவர் யாருனாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. நெக்ஸ்ட் வந்து ஊராட்சி செயலாளர் யாருக்கு உட்பட்டவர்னா ஊரக உள்ளாட்சி துறையிலும் ஊராட்சி ஒன்றிய ஆணையருக்கும் உட்பட்டவர். ஊராட்சி செயலாளர் யார் யாருக்கு வந்து உட்பட்டவன் சொல்லி கேட்டிங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை துறையிலும் ஊராட்சி ஒன்றிய ஆணையருக்கும் உட்பட்டவர். நெக்ஸ்ட்டு நிதி பதிவேடு யாரால் பராமரிக்கப்படுகிறதுனா ஊராட்சி செயலாளர் செயலாளர் மூலமாக தான் நிதி பதிவேடு பராமரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊராட்சி அலுவலகத்தோட முக்கிய பதிவுகள் என்னென்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வரி விதிப்பு, பிறப்பு இறப்பு பதிவுகள், நிதி தீர்வு, நிதி பதிவு, இதையெல்லாம் மேற்கொள்கிறது தான் ஊராட்சி அலுவலகத்தோட மிக முக்கியமான பணி. மிக முக்கியமான பணி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இதுதான் மிக முக்கியமான பணிங்க. நெக்ஸ்ட்டு ஆர்டிஐ ஆக்ட் எந்த வருடத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஊராட்சி சட்டம் ஊராட்சி சட்டம் எப்போது அமலுக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. தமிழ்நாட்டில் எப்போது அமலுக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் அமலுக்கு வந்தது. அடுத்து பாருங்கள், ஊராட்சி நிதி எங்கே எங்கிருந்து வருகிறதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அரசு மானியம், வரி வசூல், திட்ட நிதி, இது மூலியமாக மட்டும்தான் ஊராட்சி நிதி வருது. ஓகேங்களா. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. நூறு நாள் வேலைன்னு சொல்லுவாங்களா, அந்த வேலை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுங்க. குடிநீர் திட்டம் யாரால் பரா பராமரிக்கப்படுகிறதுனா ஊராட்சி செயலா ஊராட்சி அலுவலகம் அவர் மூலியமாக ஊராட்சி செயலாளர் மூலியமாக பராமரிக்கப்படுகிறதுங்க. அடுத்தது ஒரு விவசாயி தண்ணீர் பற்றாக்குறை பற்றி புகார் செய்தால் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்டிங்கன்னா உடனடியாக ஆய்வு செய்து தொடர்புடைய துறையை இணைத்து நடவடிக்கை எடுப்பேன். ஏன்னா விவசாயிங்கும் போது ட யாராக இருந்தாலுமே டக்குன்னு நம்ம அந்த அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதை யார் அதுக்கான இதையும் அவங்களை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சரி செய்யணும். அதுதான் மிக முக்கியமான நோக்கங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊழல் நடந்தால் என்ன நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மேலதிகாரிகளுக்கு தகவல் அளித்து விசாரணை விசாரணை செய்ய சொல்லுவேன்னு சொல்லுகிறது தான் மிக முக்கியமானது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மக்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள்? இருதரப்பையும் கேட்டு பிரச்சனையை சமா சமாதானமாக தீர்த்து முடியும். ரெண்டு பக்கமும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டுட்டு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா. அழுத்தமான சூழ்நிலை எப் எப்படி செயல்படுத்துவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அமைதியான முறை முன்னுரிமையின்படி பணியை முடிப்பேன். ஓகேங்களா. அழுத்தமான சூழ்நிலை அங்கே அந்த இடத்துல இருந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அமைதியாக முன்னுரிமைப்படி எது எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியோ அது மூலிமா எல்லா ப்ராப்ளத்தையும் நான் சால்வ் செய்வேன். நெக்ஸ்ட்டு நேர்மை மற்றும் பொறுப்புண பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ப்ளஸ் பொறுப்போடு ஹேண்டில் பண்ணி அந்த ஒர்க்கை சால்வ் பண்ணி முடிச்சிருவேன்னு சொல்லி சொல்கிறது தான் பெஸ்ட் ஆன்சர். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், நேர்மை என்றால் என்ன?
யாரையும் பார்க்காத போதும் நியாயமாக நடப்பது. சப்போஸ் நேர்மைனா யார் அந்த இடத்துல பெரிய அதிகாரி இல்லாத போது என்னால் அந்த ஒர்க்கு என்ன செய்யணுமோ அந்த ஒர்க்கை ப்ராப்பராக செய்வேன், எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம. அதுதான் நேர்மைங்கிறது. நமக்கு என்ன ஒர்க்கோ அந்த ஒர்க்கை நான் ப்ராப்பராக அந்த டைமில் கம்பல்சரி கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவேன் யாராக இருந்தாலும். அது யா நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குற உடனே அறிவித்து விசாரணை கோருவேன். என்ன ப்ராப்ளம்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கான விசாரணை செய்ய சொல்லி மேலதிகாரியிடம் சொல்லுவேங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ராப்பரான ஆன்சர் சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது மக்கள் நம்பிக்கை பெறுவது எப்படி? மக்களோட நம்பிக்கையை பெறுவது எப்படின்னா, நீங்கள் நேர்மையாக செயல்பட்டினாவே செயல் செயல்பட்டீங்கனாவே மக்களுடைய மக்களுடைய நம்பிக்கை நீங்கள் ஈஸியாக பெற்றலாம். அதன் மூலமாக மரியாதை கிடைக்கும். வெளிப்படைத்தன்மையாக இருந்தீங்கன்னாவே அது மூலிமா உங்களுக்கு மரியாதையெல்லாம் கிடைக்கும். அது மூலியமாகவே நீங்கள் வந்து நம்பிக்கை மக்களோட நம்பிக்கை ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்கள் இலக்கு என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஊராட்சி முன்னேற்றம் மற்றும் மக்கள் நலனுக்காக என்னோட இலக்கே அதுதான். அவங்க மக்கள் நல்லா இருக்கன்னு என்னோட ஊராட்சி ஒன்றி ஊராட்சி ஒன்றியத்துக்கு தேவையானது என்னால் அந்த பதவிக்கு வந்தேன்னா என்னென்ன செய்ய முடியுமோ அதை ப்ராப்பராக செய்வேன்னு சொல்லி சொல்லணுங்க. நெக்ஸ்ட்டு, உங்கள் பலம் என்ன? கடின உழைப்பு கடின உழைப்பு ஒழுக்கம், பொறுப்புணர்வு. கடினமாக உழைப்பேன், நான் வந்து பொறுப்பாக ஹேண்டில் பண்ணுவேன், ப்ளஸ் வந்து நான் ஒழுக்கமாக இருப்பேன். இதுதான் என்னுடைய பலமேன்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு, உங்களோட பலவீனம். மிகுந்த முழு முழுமையுணர்வு. நான் எல்லா பக்கமும் என்னோட ஃபுல் ஒர்க்கை கொடுப்பேன் அப்படிங்கிறதுங்க. தோல்வியை எப்படி பார்க்கிறீர்கள்? ஒரு பாடமாக பார்ப்பேன். அது ஒரு அது ஒரு லெசனாக எனக்கு இருக்குங்க. அது மூலியமாக என்னென்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கிட்டு அடுத்த டைம் அந்த மிஸ்டேக் செய்யாமல் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு எனக்கு ஒரு பாடமாக இருக்குன்னு சொல்லி சொல்லணுங்க. நெக்ஸ்ட்டு, குழுவாக செயல்பட தெரியுமா? ஆம், குழுவுடன் இணைந்து செயல்பட எனக்கு தெரியும். எனக்கு ஏன்னா குழுவோட ஒரு ஒர்க்குங்கும் போது மேக்ஸிமம் குழுவோட செயல்பட்ட குழுவோட சேர்ந்து செயல்பட்டோம்னா அந்த குழு மூலியமாக நம்ம ஈஸியாக அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். அதனால் நான் குழுவோட இணைந்து ஒர்க் பண்ணுவேன், அந்த குழுவையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போவேன்னு சொல்லி சொல்லணுங்க. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டோட முதல்வர் யார்? மு க ஸ்டாலின். துணை முதலமைச்சர் யாருங்க? யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும், உதயநிதி ஸ்டாலின். அடுத்த ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் யாருங்க? பெரியசாமி. நெக்ஸ்ட்டு, டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் நோக்கம் என்னென்னா அரசு சேவைகளை ஆன்லைனில் மக்களுக்கு எளிதாக வழங்குதல் தான் அந்த துறை. இது எல்லாத்துக்கும் மேக்சிமம் தெரியுங்க. சுயநிறைவு இந்தியா. சுயநிறைவு இந்தியா என்றால் என்ன? த இந்தியா தானாக பொருளாதார ரீதியை வலுப்படுத்துதல் சுயநிறைவு. தனக்கு தேவையானதே தாங்களே எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறது. அதுதான் இந்தியா தானாகவே பொருளாதார ரீதியில் வலுப்படுத்தல். ஊரக இந்தியாவின் முக்கிய சவால்கள் என்ன? வேலைவாய்ப்பு மற்றும் குடிநீர் பிரச்சனை. இந்த ரெண்டு தான் மிக முக்கியமான சவாலாக இருக்குது. அந்த ரெண்டு சவாலையும் நம்ம ஹேண்டில் பண்ணணுங்க. கிராம சபையின் பங்கு என்னென்னா மக்கள் தீர்மானங்கள் நேரடியாக பங்காற்றல். மக்கள் கிராம சபையில் வந்து மக்கள் நேரடியாக ப பங்கேற்று அவங்களோட குறைகளை சொல்கிறது தான் கிராம சபை.
அடுத்தது, மக்களின் பிரச்சனைகள் எவ்வாறு கண்டறிவீர்கள்? மக்களோட பிரச்சனையை நீங்கள் எவ்வாறு தெரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நேரடியாக கிராமத்துக்கு சென்று மக்களுடன் கலந்துரையாடி அவங்களோட ப்ராப்ளத்தை தெரிஞ்சுட்டு அதுக்கான சொல்யூஷனை கொடுப்பேன்னு சொல்கிறது தான் பெஸ்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ஊராட்சி நிதியை எவ்வாறு பயன்படுத்துவீர்கள்? திட்டமிட்ட திட்டமிட்ட முறையில் மக்கள் நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துவேன். கிராம ஊராட்சியோட நிதி எவ்வாறு செயல்படுத்துவீங்கன்னா திட்டமிட்ட முன் திட்டமிட்ட முறையில் கிராம மக்களுக்கான திட்டங்களுக்காக பயன்படுத்துவேன். அது ப்ராப்பராக என்னென்ன ஃபஸ்ட்டு யூஸோ அதையெல்லாம் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, ஊராட்சி செயலாளராக முக்கிய திறன் என்ன வேண்டும்? நிர்வாகத்திறன், கணக்கு பதிவு அறிவு, மக்கள் தொடர்பு, இந்த மூணு தான் மிக முக்கியமானது. மக்கள் சேவையை பற்றி உங்கள் கருத்து? மக்களுக்கு உதவுவது ஒரு கடமை, அதுவே உண்மையான திருப்தின்னு சொல்கிறது. இதோட ஃபஸ்ட்டு வீடியோ முடிஞ்சுதுங்க. இது உங்களுக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கொஸ்டின் வீடியோவில் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணால் மறக்காமல் வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் டேஸில் இதே போல் டூ டேஸ் ஒன்ஸ் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் வீடியோ பாருங்கள். உங்களோட இன்டர்வியூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.